நாடளாவிய ரீதியில் பார்க்கின்ற வேளையிலே வந்து நாங்கள் வடபகுதிகளை நோக்கி அதிகளமான அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுத்து செல்லப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கடற்றொழில் அமைச்சர் கூட பல்வேறுபட்ட திட்டங்களை அடிக்கடி பாராளுமன்றத்திலே சொல்லிக் கொண்டிருப்பதையும் அதற்கு வெளியேயும் யாழ்ப்பாணத்திற்கு நாங்கள் இதை கொண்டு வருகிறோம், வடபகுதிக்கு இதை கொண்டு வரப்போகிறோம் என்பதான பல விடயங்கள் சொல்லப்பட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆட்சி கைப்பற்றி ஒரு சில மாதங்களிலே ஆனையிறவு உப்பளம் வழமை நிலைக்கு திரும்பியது. அதனுடைய பேர் பிரச்சனைகள் எல்லாம் மாறி இருந்தாலும் கூட மீண்டுமாக ஆனையிறவு உப்பு என்ற பெயரில் அது வந்து கொண்டிருக்கிறது. எனவே இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது மலையகத்தினுடைய அபிவிருத்தி திட்டம் சார்ந்தும் மலையக மக்களினுடைய ஒரு அபிவிருத்தி சார்ந்தும் எந்த ஒரு விடயங்களும் பேசப்படுவதில்லை அல்லது அதிகளவாக பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படுவதில்லை என்பதான ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது தான்.
உண்மையில் அதுவல்ல. வரவு செலவு திட்டத்திலே அதிகமான நிதியை மலையக மக்களுக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒதுக்கியிருக்கிறது. இப்போ நாங்கள் வீடுகளை கட்ட ஆரம்பித்திருக்கிறோம். இந்த வருட 2025ஆம் ஆண்டுக்கு நாங்கள் 5700 வீடுகளை கட்டுவதற்கான முதற்கட்ட பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
இது இலங்கை அரசாங்கத்தினால் மாத்திரம் முன்னெடுக்கப்படுகின்ற வீட்டு திட்டமா அல்லது இந்திய அரசாங்கம்?
இந்திய அரசாங்கத்தில். அதே போல மேலதிகமாக சில மாவட்டங்களுக்கு இன்னும் அனர்த்தனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இலங்கை அரசாங்கத்தின் செலவிலே நாங்கள் வீடுகளை கட்டும் பணியிலே ஆரம்பித்திருக்கிறோம். உண்மையில் வீடுகளை கட்டி உங்களுக்கு தெரியும், ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் வீடுகளை கட்ட முடியாது. அதுவும் தோட்டப்புறங்களிலே நாங்கள் முதலாவது அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டதை உறுதிப்படுத்த வேண்டும். எம்பிஆர் ரிப்போர்ட், அதை எம்பிஆர் ரிப்போர்ட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு பிற்பாடு பிரதேச செயலரின் ஊடாக மாவட்ட செயலகத்துக்கு அந்த அறிக்கை அனுப்பப்பட்டு மாவட்ட செயலகத்தின் ஊடாக எமது அமைச்சுக்கு அந்த அறிக்கை வந்த பின்பு அந்த பின்பு நாங்கள் நிதியை ஒதுக்கி இது பல பல தொடர்ச்சியாக நடக்கின்ற வேலைகள். இது ஒரு நாள் 2 நாள் நடக்கக்கூடிய வேலை அல்ல. அதன் பின்பு அந்த பிரதேசத்திலே அந்த பயனாளர்கள் யார் என்பது சரியான முறையில் தெரிவு செய்யப்பட வேண்டும். என்னென்னா கடந்த காலத்திலே மலையகத்திற்கு கட்டப்பட்ட வீடுகள் எல்லாம் மலையக பிரதேசத்தில் ஒதுக்கப்பட்ட பிரதேசத்தில் மக்களுக்கான காணி வழங்கப்பட்டது.